Magaalaxmi ஜோதிடம் வழியாக உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்பதோடு, நண்பர்களே, இந்த வீடியோ வாயிலாக நாம் காணக்கூடிய ஜோதிட பதிவு என்பது சித்திரை முதல் 12 மாதம் உள்ள பங்குனி வரையிலான மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை ஏற்படுவது உண்டு. ஒவ்வொரு மாதமும் ஏற்படக்கூடிய அமாவாசையுடைய சிறப்பம்சங்களை யாவரும் அறிந்திருப்போம். ஆனாலும் இந்த கார்த்திகை மாதம் ஏற்படக்கூடிய அமாவாசை மிக முக்கியத்துவமானது. இந்த கார்த்திகை மாதத்தில் நாளை ஏற்படக்கூடிய அமாவாசை நீங்கள் எந்த மாதிரி பரிகாரம் செய்ய வேண்டும் என்ற குறிப்புகளை நீங்கள் குறிப்பெடுத்து வச்சிருப்பீர்கள். அதன்படி இந்த வீடியோவில் இதற்கான முக்கியத்துவம் என்ன என்பதையும் தெரிந்து கொண்டு உங்களுடைய வேண்டுதல் பரிகாரங்களை செய்து வர உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இறைவன் அமைத்து கொடுப்பார். நண்பர்களே, இந்த கார்த்திகை மாதத்தில் சிறப்பு என்னென்னா, முதல்ல இந்த உழவர்களுக்கு விவசாயிகளுக்கு ஐப்பசி கார்த்திகையில் அடமழை கனமழை பெய்யும் என்ற முன்னோர்களுடைய வாக்கு இருக்குது. இன்றைய காலகட்டத்தில் மழை இல்லாட்டாலும் ஒவ்வொரு அந்த பருவ காலத்தில் கார்த்திகை மாதம் சிறப்பானது. அதற்கு மேலாக ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ள சிறிய உறுப்பினர் முதல் பெரியவர்கள் வர கடந்த 12 மாதங்கள் 11 மாதங்கள் எப்படி போச்சோ தெரியாது. நம்ம பட்ட கஷ்ட நஷ்டங்கள்லாம் கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தவுடன் ஐயப்பனுக்கு விரதம் இருந்து மாலை போட்டு ஒரு மண்டலமாக இருந்து அவருடைய வேண்டுதலை வணங்கி வரக்கூடிய தொடக்க நாள் இந்த கார்த்திகை மாதம். இப்படி சிறப்பு பெற்ற மாதத்தில் ஒரு அமாவாசை வருகிறது. அடுத்து வரக்கூடிய இந்த பௌர்ணமி உலகமெல்லாம் இருக்கக்கூடிய தமிழர்கள் எங்கிருந்தாலும் இந்த திருக்கார்த்திகை தீபம் ஏற்றி திருவண்ணாமலையில் உச்சியிலே ஒளி விளக்கு ஏற்றுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாளும் இந்த மாதம் தான் வருது. திருக்கார்த்திகை தீப ஒளியை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஆக இந்த கார்த்திகை மாதம் அமாவாசை என்பது சோதி மண்டல காலமுறை தத்துவப்படி 4ஆம் இடம் என்ற தாய் ஸ்தானத்துக்குரிய சந்திரனும் பூர்வ புண்ணிய ஸ்தானமான சிம்ம ராசி 5ஆம் இடத்துக்குரிய சூரியனும் காலபுருஷ அமைப்பிற்கு விருச்சிக ராசியில் 8 இடத்துல மறைந்து அங்கே தாய் என்பவர் சந்திரன் நீசமாகிறார். மற்ற மாதங்கள் மற்ற ராசியில் இருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் இருவரும் பாதிக்கப்பட மாட்டாங்க. ஆனால் இந்த விருச்சிக ராசிக்கு வரும்போது காலபுருஷ தத்துவப்படி ரெண்டு பேரும் 8ல் மறைகிறாங்க. கேந்திர கோணாதிபதிகள் தாய் தந்தை குறிக்கூடிய இரண்டு பேருமே பலம் இழந்து அதில் சந்திரன் முற்றிலுமாக நீசமாகிறார். இந்த விருச்சிக ராசிக்கு சந்திரன் பாக்கியஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. விருச்சிக ராசிக்கு சூரியன் 10ஆம் இடம் என்ற கர்மஸ்தானத்தை குறிக்கிறது. ஆக இந்த அமாவாசை நேரத்தில் நம்முடைய பாக்கியங்கள், நம்ம பாக்கிய செல்வங்கள் மேலோங்கி வர வேண்டும். நாம் தொடரக்கூடிய தொழில் எல்லாம் இந்த கர்ம வினையின் அடிப்படையில் நல்ல சிறப்பாக அமைய வேண்டும். எனக்குள்ள இந்த கர்ம வினைகள்லாம் கழித்து நல்ல ஒரு ஒளிமயமான எதிர்காலம் வர்ற இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கார்த்திகை திருநாள், திருக்கார்த்திகை திருநாள் முதல் ஓங்கி சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இந்த அமாவாசை தினத்தில் உங்களுடைய தாய் தந்தற்கான பரிகாரங்களை செய்து மனப்பூர்வமாக பரிபூர்ணமாக வேண்டி நீங்கள் எல்லாம் வல்ல இறைவன் அடிப்படையில் இனிமேல் வரக்கூடிய காலங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவன் அருள் புரிய நானும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.